Hi friends, welcome to Sana`s channel. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான மெடிசின்ஸ் ஒரு அதனுடைய தொடர்புடைய ஒரு ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. இந்த குடல் புண்ணு, வயிற்று புண்ணு, வாய், தொண்டை இதெல்லாம் வெந்து போயிருக்கு அப்படின்னா இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியானது. ஒன்றும் இல்லைங்க, மணத்தக்காளி தண்ணிச்சாறு குழம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ஒரு மண் சட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மண் சட்டியில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து பல்லு பூண்டு போல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். தட்டை வேண்டாம், உரித்து எடுத்துக்கோங்க. இதையும் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு ரெண்டு வரமிளகாய் நான் வந்து கிள்ளி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் நல்லா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் வேண்டாம், சின்ன வெங்காயமே ஆட் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளது. ஸோ அதனால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலர் வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. கண்ணாடி பதம் வர மாதிரி இருந்துச்சுன்னா போதும். நான் சொன்ன ப்ரொசீஜர்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வயிற்றில் உள்ள புண்ணெல்லாம் சீக்கிரம் ஆறிடுங்க. ரெகுலராக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் ஆறிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்ணாடி பதம் வர மாதிரி இருந்துச்சுன்னா போதும். இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர அளவுக்கு நீங்கள் வதக்கிட்டு, நான் இந்த கீரை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நல்லா ஒரு கட்ட அளவுக்கு கீரை எடு கீரை எடுத்து தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சாறு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் நல்லா வ அலசி எடுத்துருங்க. ஏன்னா அதில் மண், கல், தூசி இதெல்லாம் இருக்கும். ஸோ ஒரு நல்லா அஞ்சாறு தடவை நீங்கள் களைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி களைஞ்சி எடுத்துக்கிறேன். இதை லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க போதும். ரொம்ப நேரம் கீரை வேகணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இது கூட நம்ம தேவையான அளவுக்கு அரிசி களைஞ்சு தண்ணி நான் ஆட் பண்ணிக்க போகிறேங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் நார்மலாக நீங்கள் சாதம் வடிக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு களைஞ்சி ஊற்றிட்டு ரெண்டாவது களைஞ்சி தண்ணியை நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கோங்க. நம்ம இது ரொம்ப ரொம்ப ஹெல்த் அரிசி களைஞ்சி வயிற்று புண்ணெல்லாம் ஆத்திருங்கிறதுனால கழனிங்கிறதுனால நம்ம இதை சேர்த்துக்க போகிறோம். நல்லா உங்களுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ குவான்டிட்டியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அரிசி கலந்த தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ எனக்கு தேவையான அளவுக்கு நான் அரிசி கலந்த தண்ணி எடுத்துக்கிட்டேன். இதையும் லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. மோஸ்ட்லி இதில் மஞ்சத்தூள் மோஸ்ட்லி ஆட் பண்ண மாட்டாங்க. தேவையான அளவுக்கு நான் சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கல் உப்பு, தேவையான அளவுக்கு கல் உப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஸோ இது ரெண்டையும் லைட்டாக கலஞ்சு நல்லா கலந்து விட்ருங்க. ரொம்ப கொதிக்க வேணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா இது கொதிச்சிச்சுன்னா அந்தளவுக்கு அந்த டேஸ்ட்டு இருக்காது. லைட்டாக சூடேறி கொ கொதி வர பதம் வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தேங்காவை ஒரு பால் ரெண்டு பால்லாம் இல்லை, நான் அந்த மாதிரிலாம் நான் பிரித்து எடுக்கலைங்க. ஃபஸ்ட்டு பாலே நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்தளவுக்கு பபுள்ஸ் வர அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். அந்த ஃபஸ்ட்டு பாலை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம். அந்த ஃபஸ்ட்டு பாலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா குறைச்சி விட்டுக்கோங்க. சிம்மிலே வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷத்துக்கு டக்குன்னு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. நான் அந்த மாதிரி தான் செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ இது ரொம்பவே உடலுக்கு ஆரோக்கியமானதுங்க. நம்ம மெடிசின்ஸ் வந்து கீரை வகைகள் அதிகமாக சேர்க்கணும். அதுவும் மணத்தக்காளி கீரை பார்த்திங்கன்னா வயிறு வாய் வெந்ததுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் மண் சட்டியில் நம்ம வைக்கிறோங்கிறப்ப மெடிசின்ஸ் நிறையா அதில் நம்ம கிடைக்குங்கிறதுனால பாருங்கள், இந்த அளவுக்கு பக்குவம் வந்துடும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் இதை வந்து தண்ணியில் சாதத்தில் வந்து நல்லா கடைஞ்சிட்டும் நீங்கள் ஊற்றி கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு கப்பில் ஊற்றி சூப்பு மாதிரியும் குடிக்கலாம். இதை நம்ம வந்து மணத்தக்காளி சூப்புன்னு சொல்லலாம், கழனி தண்ணி சாதம் அப்படிங்கிற சாறு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கலாங்க. இது ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த கீரை வந்து நமக்கு அந்த கசப்பு தன்மையும் இருக்காதுங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பால் இதில் ஒரு பால் சேர்த்துருக்கோங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உப்பும் உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.